I love souvenir உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir லயனா, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரை நீங்கள் Subscribe செய்யவில்லையா? இப்பொழுது Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி, நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். அறுபது அவென்யூ போல் மயோங் குத்தூரியில் லா குர்னோஃப்.
பிரான்சில் கத்தோலிக்க திருமுழுக்கு பதிவு அதிகரிப்புக்கு சமூக ஊடகங்களும் தனிப்பட்ட ஆராய்ச்சிகளும் காரணம் என புள்ளி விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. France நாட்டில் உள்ள கத்தோலிக்க திருச்சபை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இளையோர்கள் உட்பட பெரும்பான்மையான முதியவர்களை தங்கள் நம்பிக்கைக்குள் ஏற்றுக்கொள்ளும் என்று நாட்டின் ஆயர்கள் மாநாடு வெளியிட்டிருக்கும் புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஈஸ்டர் இரவு விழாவில் இளைஞர்கள் கத்தோலிக்க நம்பிக்கைக்கு வருவதற்கான வழிகளை வெளிச்சம் போட்டு காட்டும் ஒரு புதிய கணக்கெடுப்பு பிரான்சில் வெளியாகியிருக்கின்றது.
இந்த கணக்கெடுப்பில் சமூக ஊடகங்கள் இளைஞர்களை கத்தோலிக்க நம்பிக்கைக்கு ஈர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கெடுப்பில் பங்கேற்ற தொள்ளாயிரம் பேரில் எழுபத்தெட்டு வீதமானோர் சமூக ஊடகங்கள் தங்கள் நம்பிக்கையை கண்டுபிடிப்பதில் அல்லது ஆழமாக்குவதில் பங்கு வகித்தன என்றும், எண்பத்தி நான்கு வீதமானோர் கிறிஸ்தவ உள்ளடக்க உருவாக்குநர்களையோ அல்லது செல்வாக்கு செலுத்துபவர்களையோ பின்தொடர்கிறார்கள் என்றும் கூறியுள்ளனர். இருப்பினும் ஐம்பத்து நான்கு வீதமானோர் தங்கள் நம்பிக்கை பயணத்தில் தங்களுக்கு மிகவும் உதவியவர் ஒரு மதகுரு என்றும் மத போதகர் என்றும் கூறியுள்ளனர். முப்பத்தி ரெண்டு வீதமானோர் தங்கள் நண்பர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். அறுபத்தைந்து வீதமானோர் தங்கள் குடும்ப மத நம்பிக்கை கொண்டதல்ல என்று கூறியுள்ளனர். மேலும் ஐம்பது வீதமானோர் தங்கள் நம்பிக்கையை தாங்களே கண்டுபிடித்துக் கொண்டார்கள் என்றும் கூறியிருக்கிறார்கள். இந்த ஆண்டு ஈஸ்டர் சனிக்கிழமை இரவு பத்தாயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு முதியவர்கள் திருமுழுக்கு பெறுவார்கள் என்று பிரெஞ்சு ஆயர்கள் தெரிவித்துள்ளனர். இது கடந்த ஆண்டை விட நாற்பத்தைந்து வீதம் அதிகரிப்பாகும். பதினொன்று முதல் பதினேழு வயதுடைய ஏழாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுடன் இவர்கள் நிற்கின்றார்கள். இதுவும் கடந்த ஆண்டை விட கணிசமான அதிகரிப்பாகும். கடந்த இருபது ஆண்டுகளாக சே எஃப் இந்த கணக்கெடுப்பை தொடங்கியதில் இருந்து இதுவரை பதிவாகியுள்ள மிக உயர்ந்த எண்ணிக்கைகளை இந்த முடிவுகள் தெரிவித்துள்ளன என்று பிரெஞ்சு ஆயர்களின் அறிக்கை தெரிவித்துள்ளது. Paris பிரதான ரயில் நிலையங்களில் ஒன்றான காதுலேஸ்ட் வெடிகுண்டு அச்சுறுத்தலால் பெரும் பரபரப்புக்கு உள்ளாகியிருக்கின்றது. காதுலேஸ் நிலையத்திற்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதை அடுத்து ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை அன்று காலை காதுலேஸ் ரயில் நிலையத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான பயணிகள் முழுமையாக மிக அவசரமாக வெளியேற்றப்பட்டார்கள். புதன்கிழமை காலை வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதை அடுத்தே பயணங்களுக்காக காத்து நின்றவர்கள் பயணங்களை மேற்கொள்ள அங்கு வருகை தந்த ஆயிரக்கணக்கான பயணிகள் ரயில் நிலையத்தில் இருந்து முற்றாக வெளியேற்றப்பட்டார்கள். காதுலேஸ் நிலையத்திற்கு வெடிகுண்டு அகற்றும் அதிகாரிகள் உடனடியாக அழைக்கப்பட்டு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனால் ரயில் சேவைகள் பாதிப்படைந்தன. சோதனைகளின் பின்னர் ஆபத்துக்கள் எதுவும் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து புதன்கிழமை நண்பகலுக்கு பின்னர் காதுலேஸ் ரயில் நிலையம் மீண்டும் வழமைக்கு திரும்பியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் சிறைச்சாலைகள் மீது திடீர் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனை பயங்கரவாத நடவடிக்கை என்று France நீதியமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை நாடு பயமுறுத்தல்களுக்கு அடிபணியாது என்றும் நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் கூறியுள்ளார். நாடு தழுவிய ரீதியில் France சிறைச்சாலைகள் தாக்குதல்களுக்கு உள்ளாகியிருக்கின்றன. France சிறைச்சாலைகளுக்கு வெளியே வாகனங்கள் தீ வைத்து எரியூட்டப்பட்டுள்ளன.
வாகனங்கள் எரியூட்டப்பட்ட சம்பவங்கள் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை இரவு நிகழ்ந்திருக்கின்றன. இதேவேளை சிறைச்சாலை ஒன்றின் மீது துப்பாக்கிச் சூடும் நிகழ்த்தப்பட்டுள்ளது. நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் இவற்றை பயங்கரவாத தாக்குதல்கள் என கூறியிருக்கின்றார். France தெற்கு டூலோ, அதனை அடுத்து மாசை, வலோ, நீம், Paris புறநகரங்களான வில்பந்த, நாந்தேர் ஆகிய ஏழு சிறைச்சாலைகள் தாக்குதல்களுக்கு இலக்காகியுள்ளன. அரசாங்கம் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றது. சிறைச்சாலைகள் மீதான இந்த தாக்குதல்கள் என்பது அரசாங்கத்தின் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு எதிரான பதிலளிப்பு என்று நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சின் பயங்கரவாத எதிர்ப்பு வழக்குரைஞர் அலுவலகம் விசாரணை ஒன்றை தொடங்கியிருக்கின்றது. இதேவேளை செவ்வாய்க்கிழமை அன்று தர்மனன் டூலோனின் சிறைச்சாலையை பார்வையிட்டிருந்தார். தர்மனன் சிறைச்சாலை பாதுகாப்பை இறுக்கமாக்கும் பல நடவடிக்கைகளை முன்மொழிந்திருக்கின்றார். அவற்றில் போதைப் பொருள் கடத்தல்காரர்களை அடைத்து வைக்க கணிசமான பாதுகாப்பு சிறைச்சாலைகளை அமைப்பதும் அடங்குகின்றது. போதைப்பொருள் குற்றங்களை கையாளும் சிறப்பு அலுவலகத்தை உருவாக்கும் சட்டம் பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. இது நிறைவேற்றப்பட்டு விசாரணையாளர்களுக்கு ஒரு புதிய அதிகாரங்களை வழங்குவதற்காக இது நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. அமெரிக்கா மீதும் அதன் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீதும் பிரெஞ்சு பிரதமர் பிரான்சுவா பைரோ கடுமையான நிலைப்பாட்டை கொண்டுள்ளார். ட்ரம்ப் பாரம்பரிய நட்பு நாடுகளை எதிர்த்து வர்த்தக போரை தொடங்கியதன் மூலம் உலகில் ஒரு வர்த்தக போர் சூறாவளியை ஏற்படுத்தியுள்ளார் என்றும் France பிரதமர் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க அதிபரின் செயல்கள் குறிப்பாக பிரான்சை பாதிக்கின்றன என்றும் நிலையான அழுத்தத்தின் சுனாமியை எதிர்கொள்ள நாடு தற்பொழுது தனது நிதி நிலை அறிக்கையை அதனுடைய பற்றாக்குறையை குறைக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். இது தாக்குதல் நடத்தும் ரஷ்யா மற்றும் ட்ரம்ப் தொடக்கி வைத்த வர்த்தக போர் ஆகியவற்றை உள்ளடக்கிய நிலையான அழுத்தத்தின் சுனாமியை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைனிய போரை முடிவுக்கு கொண்டுவர பரிசில் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படுகின்றது. அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ, அமெரிக்க அதிபரின் தூதுவர் ஸ்டீவ் விட்கோஃப் ஆகியோர் ஏப்ரல் பதினாறு முதல் பதினெட்டு வரை பரிசில் ஐரோப்பிய பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுகின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தைகள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் ரஷ்ய உக்ரைனிய போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நோக்கத்தை முன்னெடுக்கவும் குருதி சிந்துவதை நிறுத்தவும் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பரோவுடன் உக்ரைன் போர், மத்திய கிழக்கு சூழ்நிலை, ஈரானிய அணு கோரிக்கை பற்றிய பேச்சுவார்த்தைகளில் ரூபியோ பங்கேற்பார். இந்த பேச்சுவார்த்தைகள் பரிசில் நடைபெறுகிறது. France, ஐக்கிய ராச்சியம் ஆகியவை உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளில் குறிப்பிடத்தக்க அளவில் ஈடுபட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகள் பரிசில் நடைபெறும் பொழுது France பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்திய லூகோர்னு வாஷிங்டனில் உள்ள அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் பேட் ஹெக்செத்துடன் கலந்துரையாடுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
France அல்ஜீரியா இடையே முரண்பாடுகள் அதிகரித்து வருகின்றன. அல்ஜீரியாவின் அதிகாரிகள் பிரான்சை விளையாட்டு மைதானமாக நினைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மிக கடுமையாக பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். France நாட்டை இழிவுபடுத்தவோ அல்லது அவமானப்படுத்தவோ எந்த ஒரு நாட்டுக்கும் உரிமை கிடையாது என்றும் புரூனோ ருத்தையோ கூறியுள்ளார். அவ்வாறு பிரான்சை அவமானத்திற்கு உள்ளாக்கும் எந்த நாட்டையும் France ஏற்றுக்கொள்ளாது என்றும், அல்ஜீரியாவுக்கு மோதல் அல்லது பேச்சுவார்த்தை என இரண்டு வழிகள் மாத்திரமே இருக்கின்றன, இதில் எதனை தெரிவு செய்வது என்பதை அல்ஜீரியாவே முடிவு செய்து கொள்ள வேண்டும் என்றும் France நாட்டின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ கருத்தை முன்வைத்துள்ளார். இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T cash and carry, V T super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T cash and carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், Paris பத்து, லா ஷப்பல். V T super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France அல்ஜீரியாவின் பன்னிரண்டு தூதரக அதிகாரிகளை வெளியேற்றியுள்ளது. அல்ஜீரியாவும் பிரான்சின் தூதரக அதிகாரிகளை வெளியேற்றியிருக்கின்றது. இந்த நடவடிக்கை அல்ஜீரிய அதிகாரி ஒருவர் கடத்தல் சம்பவத்தில் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்டது.
இந்த கைது அல்ஜீரியாவை அவமதிக்கும் நோக்கத்துடன் செய்யப்பட்டதாக அல்ஜீரியா கருத்து வெளியிட்டுள்ளது. இதனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகளை மேலும் மோசமடைய செய்திருக்கின்றது. இந்த விவகாரத்தில் அல்ஜீரிய எதிர்ப்பு ஆர்வலர் அமீர் புக்கோஸ் என்பவர் கடத்தப்பட்டார். அவர் அல்ஜீரிய அரசாங்கத்தின் எதிர்ப்பாளர். அவர் கடத்தப்பட்டது பிரான்சில் உள்ள அவரது வீட்டின் வெளியே நடைபெற்றது. அவர் கடத்தப்பட்ட பொழுது கைது செய்யப்பட்ட மூன்று அல்ஜீரியர்களில் ஒருவர் அல்ஜீரிய தூதரக அலுவலகத்தில் பணி புரிபவர் என்று France கூறுகின்றது. இந்த விவகாரத்தில் அல்ஜீரிய தூதரக அதிகாரிகளுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்று அல்ஜீரியா மறுத்துள்ளது. இந்த விவகாரத்தில் France அல்ஜீரியாவை தனது பாதுகாப்பு மற்றும் குடியேற்றத்தில் உதவுமாறு கேட்டுக்கொண்டுள்ளதுடன் பேச்சுவார்த்தை தொடர வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் France அல்ஜீரியாவின் அதிகாரிகளை வெளியேற்றியது அல்ஜீரியா France அதிகாரிகளை வெளியேற்றியதை தொடர்ந்து நடைபெற்றது. பிரிட்டன் அரசாங்கம் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் தொடர்பாக பிரான்சுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இது ஆங்கில கால்வாய் வழியாக பிரான்சில் இருந்து சிறிய படகுகளில் கடந்து பிரிட்டனுக்குள் சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் தொடர்பான பேச்சுவார்த்தை. பிரிட்டன் பிரான்சுக்கு அந்த அகதிகளை திருப்பி அனுப்புவது தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது. குடும்ப இணைப்புக்கு பிரிட்டன் இணங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் கள்ளச்சந்தைகளை தடுக்கும் நோக்கத்துடன் ஒரு ஒன்றுக்கு ஒன்று தத்துவத்தில் அமையும். இந்த திட்டம் ஒரு சோதனை திட்டமாக இருக்கும் என்றும் இது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இடையே குடியேறிகளை திருப்பி அனுப்பும் ஒப்பந்தத்திற்கு வழிவகுக்கும் என்றும் France நாட்டின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் ஆங்கில கால்வாய் வழியாக சிறிய படகுகளில் கடந்து செல்லும் குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கை குறைவடைவதற்கான வாய்ப்பு உள்ளது என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது ஒரு குறுகிய கால தீர்வாக இருக்கலாம் என்றும் இதன் விளைவுகள் நீண்ட காலத்திற்கு நீடிக்கும் என்று உறுதியாக கூற முடியாது என்றும் சில விமர்சகர்கள் தங்கள் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த திட்டம் வெற்றி பெற்றால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இடையே குடியேற்றவாசிகளை திருப்பி அனுப்பும் ஒப்பந்தங்களுக்கு ஒரு முன்னோடியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இது செயல்படுத்தப்படுவதற்கு பல சவால்கள் இருக்கலாம் என்றும் சில ஐரோப்பிய நாடுகள் இந்த ஒப்பந்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம் என்றும் கருதப்படுகின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.